வாங்க கவுண்டரா என்னடா காலேடா வாங்க உட்காருங்க ஆஹ் இருக்கட்டேன் இருக்கட்டேன் சின்ன பலமா கிட்டையெல்லாம் பலமாரு கிராதம் வரைக்கும் போயிட்டு வந்தேன் இந்த பிரசாதம் கொண்ட வாங்கண்ணே அண்ணனுக்கு இப்பதான் பொழுது பிடிஞ்சதுங்களா டேய் உன்னை எல்லாம் கத்திரிக்க போனாலையும் அடிக்கணும்டா உடப்பா சின்ன பையன் தானே என்னங்க சின்ன பையன் சின்ன பையனா அவ ஆமா ஆமா இன்னைக்கு விசார கிளமையாச்சு இன்னைக்கு என்ன கோயிலு யானை கேதடா நானும் கிளமையும் ஏதோ போகணும்னு தோணுச்சு போயிட்டு வந்தேன் ஏதனா ஊதுவச்சி எல்லாம் பலம் முடங்க பாயில்லை அப்படிங்கறக்காக சடங்கு நிறுத்தவா முடியும் எப்படி வியாபாரம் வருதோ இல்லையோ கடைய தோறந்து வச்சு உட்கார்ந்து போதே சோறா விளைஞ்சுட்டா அப்புறம் விறகு எதுக்கு வரட்டி எதுக்கு கஷ்டம் எல்லாத்துக்கும் வரத்தான் செய்யும் நல்லா வருது போங்க வேப்பங்காய் கூட ரெண்டு காக்கா வருது தெக்கையும் வடக்கையும் திரும்பி திரும்பி பாக்குறேன் எனக்கு கரங்காரம் வர்றான்